வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சொத்து தகராறு, தாயை கழுத்தை அறுத்து கொன்ற மகன் கைது, காலாப்பட்டில் பரபரப்பு. விவசாய மின் இணைப்பிற்கு ஒன்பதாயிரம் லஞ்சம் பெற்ற பொறியாளர் கைது, லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடவடிக்கை. புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, ஏனாமில் நாளை முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. வழிபறியில் ஈடுபட்ட பிரபல ரவுடி கைது, ஆயுதங்கள் பறிமுதல். புதுவை காலாப்பட்டில் சொத்து தகராறு காரணமாக தாயை கழுத்தை அறுத்து கொலை செய்த மகனை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை காலாப்பட்டில் சொத்து தகராறு காரணமாக தாயை கழுத்தை அறுத்து கொலை செய்த மகனை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி பிள்ளைச்சாவடியை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணனின் மனைவி லோகநாயகி. இவருக்கு ராஜ்குமார், சந்தானம் என்ற இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். இருவரும் திருமணமாகி தனித்தனியாக வசித்து வருகின்றனர். லோகநாயகி கணவர் இறந்ததால் தனியாக வசித்து வந்துள்ளார். இதனிடையே ராஜ்குமார் தனது தாய் லோகநாயகியிடம் சொத்தை பிரித்து தரும்படி அடிக்கடி தொல்லை கொடுத்து வந்துள்ளார். ஆனால் லோகநாயகி அதனை காதில் வாங்காமல் இருந்துள்ளார். இதனால் அடிக்கடி தாய் மற்றும் மகனுக்கு இடையில் பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் நேற்றிரவு ராஜ்குமார் குடிபோதையில் லோகநாயகியின் வீட்டிற்கு சென்றுள்ளார். தனியாக இருந்த லோகநாயகியிடம் சொத்தை பிரித்து தரும்படி கேட்டு தகராறு செய்துள்ளார். அவர் சொத்தை தர மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவர் வீட்டில் இருந்த காய்கறி வெட்டும் கத்தியால் லோகநாயகியின் கழுத்தை அறுத்துள்ளார். சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் எப்போதும் நடைபெறும் சண்டைதானே என்று நினைத்து இருந்துள்ளனர். அதில் ஒரு சிலர் லோகநாயகியின் இரண்டாவது மகன் சந்தானத்திற்கு போன் செய்து ராஜ்குமார் அவரது தாயிடம் தகராறு செய்வதை கூறியுள்ளனர். அவர் விரைந்து வந்து பார்த்தபோது லோகநாயகி கழுத்து அறுபட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளார். உடனே அவர் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் தாயை மீட்டு புதுவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் லோகநாயகி ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து காலாப்பட்டு ஆய்வாளர் குமார் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜ்குமாரை தேடி வந்தனர். இதனையடுத்து இன்று அவரை கைது செய்தனர். விவசாய மின் இணைப்பிற்கு ஒன்பதாயிரம் லஞ்சம் பெற்ற பொறியாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி செல்லிப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் பூபதி ராஜா புதுச்சேரி காவல்துறையில் காவலராக பணிபுரிந்து வருகிறார். இவர் தனது விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு தரக்கோரி வாதனூர் பகுதியில் உள்ள மின்துறை இளநிலை பொறியாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்தார். இந்நிலையில் மின் இணைப்பு வழங்க மின்துறை இளநிலை பொறியாளர் ராஜேந்திரனுக்கு இருபதாயிரம் ரூபாய் கேட்டுள்ளார். இறுதியாக ஒன்பதாயிரம் கொடுப்பதாக ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே இது குறித்து பூபதி ராஜா லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயன பவுடர் தடவிய நோட்டுகளை மின்துறை இளநிலை பொறியாளர் ராஜேந்திரனிடம் லஞ்சமாக வழங்க கூறியுள்ளனர். அதன்படி வாதானூர் மின்துறை இளநிலை பொறியாளர் அலுவலகத்திற்கு சென்ற பூபதி ராஜா பொறியாளர் ராஜேந்திரனிடம் ரசாயன பவுடர் தடவிய நோட்டுகளை கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அவரை கையும் களவுமாக கைது செய்தனர். லஞ்ச வழக்கில் சிக்கிய ராஜேந்திரன் வரும் நவம்பரில் ஓய்வு பெற இருப்பது குறிப்பிடத்தக்கது.
புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏனாமில் நாளை முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மோன்தா புயல் வரும் இருபத்தி எட்டாம் தேதி மாலை அல்லது இரவு நேரத்தில் காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என்றும் அப்போது மணிக்கு தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இன்று முதல் சூறாவளி காற்று தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளது. இதுகுறித்து நிர்வாகம் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. அவசர கால சூழ்நிலையை அனைத்து துறைகளும் கலந்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மண்டல நிர்வாகி அலுவலகத்தில் கட்டுப்பாட்டு அறையும் திறக்கப்பட்டுள்ளது. இது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பேரிடர் மீட்பு படையின் ஒரு குழுவும் ஏனாமிற்கு சென்றடைந்துள்ளது. சூறாவளி காற்றை கருத்தில் கொண்டு ஏனாம் பகுதியில் உள்ள அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மூன்று நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மறு உத்தரவு வரும் வரை சுற்றுலா படகு இல்லம் தற்காலிகமாக மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுவை வில்லியனூரில் வழிபறியில் ஈடுபட்ட பிரபல ரவுடி கைது செய்யப்பட்டு ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. புதுவை வில்லியனூர் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது தொண்டமாநத்தம் பகுதியில் வழிபறி செய்வதற்காக கத்தியுடன் சுற்றித் திரிந்த நபரை வில்லியனூர் போலீசார் மடக்கி பிடித்து அவரிடம் இருந்த கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் சோரப்பட்டு கிராமத்தை சேர்ந்த வீராசாமியின் மகன் சாந்தராக் என்பது தெரியவந்தது. பிரபல ரவுடியான இவர் மீது தமிழகம் மற்றும் புதுவையில் கொலை, கொள்ளை, திருட்டு, கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரியவந்தது. இதனிடையே தொண்டமாநத்தம் பகுதியில் வழிபறி செய்வதற்கு திட்டம் தீட்டியிருந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து வில்லியனூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தி ரவுடி சாந்தராக் என்பவரை சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட அவர் மீது பத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. கரிக்கலாம்பாக்கம் காவல் நிலையத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் பொதுமக்கள் குறைகளை கேட்டு நடவடிக்கை எடுத்தார். புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கம் புறக்காவல் நிலையத்தில் புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியம் முன்னிலையில் மக்கள் குறை கேட்பு கூட்டம் நடைபெற்றது. மேற்கு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வருகின்ற காவல் நிலைய கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் இருந்து சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு குறைகள் மற்றும் பொது பிரச்சினைகள் குறித்து கூறினர். இதனை கேட்டறிந்த காவல்துறை உயரதிகாரிகள் குறைகளின் தன்மையை ஆராய்ந்து அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்தனர். மேலும் குறை கேட்பு கூட்டத்தில் வில்லியனூர், மங்கலம், காட்டேரிக்குப்பம், திருக்கனூர், திருப்புவனை, நெட்டப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், குற்றப்பிரிவு காவலர்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்களிடம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் பாதிக்கப்பட்டவர்களை மையமாக கொண்ட புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து முக்கிய குறிப்புகளை எடுத்து கூறி புதிய குற்றவியல் சட்டங்களை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மேற்கு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வருகின்ற காவல் நிலையத்தில் பொதுமக்களிடமிருந்து செல்போன் தொலைந்து போனதாக பெறப்பட்ட புகாரின் பேரில் இரண்டு லட்சம் மதிப்பிலான சுமார் பத்திற்கும் மேற்பட்ட தவறவிட்ட செல்போன்கள் கண்டுபிடித்து உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி ஐம்பது பவுன் நகையை மோசடி செய்த நபர் குறித்து பாதிக்கப்பட்ட பெண் காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காரைக்கால் மாவட்டம் ஊழியப்பத்து பகுதியைச் சேர்ந்த மகேஸ்வரி என்பவர் கணவரை பிரிந்து தனது இரண்டு குழந்தைகளுடன் தனியாக வசித்து வருகிறார். இந்நிலையில் காரைக்கால் காமராஜர் வளாகத்தில் பணி நிமித்தமாக சென்றிருந்த போது அங்கு பணியில் இருந்த செந்தில்குமார் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அவர் மகேஸ்வரியை திருமணம் செய்து கொள்வதாக கூறி அவருடன் குடும்பம் நடத்தியுள்ளார். மகேஸ்வரியின் ஐம்பது பவுன் நகையை தொழிலுக்காக செந்தில்குமார் வாங்கியதாக கூறப்படுகிறது. அந்த பணத்தை வைத்து தனது பட்டாசு கடையை பெரிதுபடுத்தியதாகவும் அதில் மகேஸ்வரியை பங்குதாரராக சேர்த்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார். ஆனால் நகையை மீட்டு தரவில்லை. பட்டாசு கடைக்குள்ளும் மகேஸ்வரி அனுமதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மகேஸ்வரி காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவையில் முன்னாள் அமைச்சரின் மனைவி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். புதுச்சேரியில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினராகவும் இருப்பவர் சாய்ஜே சரவணன்குமார். இவரது மனைவி அன்ன பிரபாவதி. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததிலிருந்து தொகுதி மக்களின் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அரசுக்கு எதிராக சாய்ஜே சரவணன்குமார் குரல் கொடுத்து வரும் நிலையில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலையொட்டி அவரது மனைவி அன்ன பிரபாவதி திருபுவனை தொகுதியில் களம் இறங்கியுள்ளார். தொகுதி முழுவதும் அறிமுகமாகி வீடு வீடாக சென்று பரிசு தொகுப்பு வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அன்ன பிரபாவதி தலைமையில் மேலும் இரண்டு தொகுதிகளில் புதிதாக வேட்பாளர்கள் அறிமுகம் செய்யப்பட்டு தொகுதி முழுவதும் பரிசு தொகுப்பு வழங்க தொடங்கியிருப்பது புதுச்சேரி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணி, மல்லாடி அணி, ஜோஸ் சார்லஸ் அணி, சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் அணி என்று பல அணிகள் உள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமாரின் மனைவி அன்ன பிரபாவதி தலைமையில் புதிய அணி உருவாகியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்காலில் மாடுகளால் ஏற்படும் சாலை விபத்தை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று காரைக்கால் போராளிகள் குழு வலியுறுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் தொடர்ந்து சாலை விபத்துக்கள் நடந்து வருவதை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம், காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காரைக்கால் போராளிகள் குழு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் காவல்துறையின் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் காரைக்கால் போராளிகள் குழு சார்பில் அதன் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து அதனை பராமரிக்கும் செலவை காரைக்கால் போராளி குழு ஏற்றுக்கொள்வதாகவும், விபத்துகளை தடுக்க மாடுகளுக்கு கழுத்தில் பிரதிபலிக்கும் ஸ்டிக்கரை வாங்கி தருவதாகவும் தெரிவித்த காரைக்கால் போராளிகள் தலைவர் வழக்கறிஞர் கணேஷ் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். ஊசுடு தொகுதியில் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அகரம், கோனேரி குப்பம், அரசூர் உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகள் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் அகரம் கிராமத்தில் புதுநகர் இரட்டை வாய்க்கால் பகுதிக்கு யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைத்திட இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளவும், கோனேரிக்குப்பம் கிராமத்தில் உள்ள ராஜா நகருக்கு சாலை வசதி செய்து தர இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், அரசூர் கிராமத்தில் அமைந்துள்ள களத்து மேட்டு வீதிக்கு சிமெண்ட் சாலை அமைத்திட இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பூமி பூஜை நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் சத்யநாராயணா, இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுவை லாஸ்பேட்டை பழ வியாபாரி கொலையில் மேலும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை நாவர்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜேக்கப்பால். பழ வியாபாரியான இவர் மீது கொலை முயற்சி வழக்கு நிலுவையில் உள்ளது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இரவு லாஸ்பேட்டை புறக்காவல் நிலையம் எதிரில் இவரை முன்விரோதம் காரணமாக சண்முகாபுரம் பச்சையப்பன் உள்ளிட்ட ஐந்து பேர் கொண்ட கும்பல் வெட்டியது. புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட ஜேக்கப்பால் நேற்று காலை உயிரிழந்தார். இதனால் கொலை முயற்சி வழக்கை கொலை வழக்காக லாஸ்பேட்டை போலீசார் மாற்றினர். இந்த வழக்கில் சண்முகாபுரம் பச்சையப்பன், முகிலன் மற்றும் இரண்டு சிறுவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் இந்த கொலை வழக்கில் கோரிமேட்டை சேர்ந்த சந்துரு, வில்லியனூர் பொறையூரை சேர்ந்த மிட்டாய்மணி ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். ஜேக்கப்பாலை அரிவாளால் வெட்டியதில் ஐந்து பேரில் சந்துருவும் ஒருவர். இதேபோல மிட்டாய்மணி கொலையாளிகளுக்கு ரூட் போட்டு கொடுத்துள்ளார். அவர்களிடமிருந்து இரண்டு செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். இரண்டு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுவையில் ஆயிரத்தி அறுநூற்று எண்பத்தி நான்கு வீடுகளில் சோலார் பேனர் அமைக்கப்பட்டுள்ளதாக மின்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பிரதம சூர்யா கர் திட்டத்தில் இலவச வீட்டு சூரிய மின் ஒளி திட்டத்தின் கீழ் இதுவரை புதுச்சேரி மாநிலத்தில் ஆயிரத்தி அறுநூற்று எண்பத்தி நான்கு இல்லங்களில் மின் நுகர்வோர்கள் சூரிய மின் ஒளி தகடுகள் பொறித்து இலவச மின்சாரம் பெற்று பயனடைகின்றனர். இந்த திட்டத்தின் கீழ் ஒரு கிலோ வாட்டுக்கு முப்பது ஆயிரமும், இரண்டு கிலோ வாட்டிற்கு அறுபதாயிரமும், மூன்று கிலோ வாட்டிற்கு எழுபத்தி எட்டு ஆயிரமும் மானியமாக வழங்கப்படுகிறதா.
இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை பனிரெண்டு புள்ளி ஐந்து கோடி மானியமாக வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டம் நிறுவுவதன் மூலம் மாதம் சுமார் நூற்றி ஐம்பது யூனிட் முதல் நானூற்றி ஐம்பது யூனிட் வரை மின்சாரத்தை மிச்சப்படுத்தலாம். ஆண்டின் இறுதியில், அதாவது மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை ஒவ்வொரு சூரிய ஒளி பயன்படுத்தும் நுகர்வோரும் தங்களது மின்துறைக்கு வழங்கிய உபரி மின்சாரத்திற்கு சராசரி மின் கொள்முதல் தொகை ஒரு யூனிட்டிற்கு ஐந்து ரூபாய் எழுபத்தி ஏழு பைசா வீதம் கணக்கிடப்பட்டு அவரவர் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். மேலும் இதுநாள் வரை சோலார் மீட்டர் நுகர்வோர் பொருத்தி வந்த நிலையில் தற்போது தேவையான மின் மீட்டர் மின்துறையால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதால் பிரதமர் சூர்யாகர் திட்டத்தில் விண்ணப்பிக்கும் அனைத்து நுகர்வோருக்கும் இலவசமாக மின்துறை சார்பில் பொருத்தப்படும். மின் நுகர்வோர் அனைவரும் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடையுமாறு மின்துறை சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி பதினைந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சொத்து தகராறு, தாயை கழுத்தை அறுத்து கொன்ற மகன் கைது, காலாப்பட்டில் பரபரப்பு. விவசாய மின் இணைப்பிற்கு ஒன்பதாயிரம் லஞ்சம் பெற்ற பொறியாளர் கைது, லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடவடிக்கை. புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. ஏனாமில் நாளை முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. வழிபறியில் ஈடுபட்ட பிரபல ரவுடி கைது, ஆயுதங்கள் பறிமுதல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.